இந்த விண்டருக்கான முதல் பனிப்புயல் சவுத் ஒன்டாரியோவுக்கு இப்போ வரவிருக்குது. வியாழக்கிழமை காலையில ஆரம்பிக்க போற இந்த பனினால கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பனி தேங்கும், எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் காத்தடிக்கும். இதனால அந்த டைம்ல கண்டிப்பா உங்களுக்கு பார்க்கவும் முடியாது, ஏன்னா எல்லா இடமுமே வெள்ளையா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதனால இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதான் ஸ்னோ லேக் எஃபெக்ட். அது என்ன இந்த ஸ்னோ லேக் எஃபெக்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நார்தன் கனடால இருந்து ஆர்டிக் ஏர் இப்ப சதர்ன் ஒன்டாரியோ நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்படி வரும் அந்த குளிர் காத்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள வார்ம் லேக்ஸோட ரியாக்ட் பண்ணும். அப்ப இந்த வார்ம் லேக்ஸ்ல இருக்கிற ஈரப்பதம் அந்த காற்றோட கலக்கும் பொழுது அது மேல போய் ஒரு பெரிய மேகமா மாறும். அந்த மேகம் நிறைய இடங்கள்ல பிரிஞ்சு ஒரு தீவிர பனிப்பொழிவாக மாறும். சரி, வின்டர் டைம்ல எப்படி லேக் வார்ம் ஆகும், அது கூலா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், லேக் கூலா இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரிக்கு இருக்கும். அது நம்ம டெம்பரேச்சர் கூலு. ஆனா மேல இருந்து வர காத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மைனஸ் பிப்டீன் டிகிரியில் இருக்கும்போது அதற்கு இது வார்ம். இந்த பனிப்பொழிவு வருகின்ற சனிக்கிழமை வரைக்கும் நீடிக்கும். இதில் அதிகமா பாதிக்கப்பட போற ஏரியாலாம் பாத்தீங்கன்னா ப்ரூஸ் பெனின்சுலா, குவெல்ஃப், பேரி மற்றும் வாட்டர்லூ ரீஜன். ஏன்னா இந்த மொத்த பகுதியுமே ஸ்னோ பெல்ட் ஜோனுக்குள்ள இருக்கு. அதனால இங்க அதிக பனி விழுகும். இப்படி நிறைய பனி பெய்ய போறதுனால கண்டிப்பா ரோடு பாதுகாப்பா இருக்காது. அதனால தேவையில்லாத பயணத்தை தவிர்க்கவும். அப்படி நீங்க கண்டிப்பா போயே தீருவேனா உங்க கார்ல வின்டர் கிட்ட போடுறதுக்கு இதுதான் டைமே.